உங்களை விசாரணை கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல உங்க தலைவர் விஜய் விசாரணை
இல்லை, அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அது எப்போ கொடுத்தாலும் நாங்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்க தேவையான ஒத்துழைப்புகளை தர தயாராக இருக்கிறோம்.
தலைவருக்கு வர வாய்ப்பு.
இல்லை, தேவையான பொழுது என்னென்ன ஒத்துழைப்புகள் கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கணும், ஏன்னா அவங்களுக்கு நம்ம கிளாரிஃபை பண்ண வேண்டிய இடத்துல இருக்கும், எங்கெங்கே எப்படி நடந்தது என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தெளிவுகள் அவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். எப்போ தேவைப்பட்டாலும் அதற்கான ஒத்துழைப்புகள் நாங்கள் கொடுப்போம்.
வருகின்ற 27ஆம் தேதி செங்கோட்டை வந்து டிவிக்குள்ள என்னதான் சொல்லியிருக்காரு, அது குறித்து கருத்து.
மற்றபடி மற்றது அப்புறம் பேசலாம், வேற இல்லை.
எங்கள் தளபதி சொன்ன மாதிரி
நன்றி
சார், இந்த வழக்கு சம்பந்தமா ஒரு
அந்த
அண்ணா, அண்ணா இருங்க.
தரப்புல வந்து விஜய் காலதாமதம் வந்ததான் காரணம்
மற்றபடி வேற
நீதி வெல்லும்னு சொல்லியிருக்கேன்.
சொல்றாங்களே, மீனுக்கு நீங்க ஏதாவது இந்த வழக்கு சம்பந்தமா விஜய் காலதாமதம் வந்தது தான் இவ்வளவு உயிரிழப்பு அப்படின்னு சொல்றாங்க.
என்னங்க? இல்லை, எதுக்காக இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப நம்ம இதை பேசிட்டே இருக்க வேண்டாம். ஏன்னா எதனால காலதாமதம் ஆச்சுன்னு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. எதனால காலதான் அவ்வளவு டூ வீலர்கள், அவ்வளவு மீடியா வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் தடுக்க நாங்கள் எங்களுடைய வாலண்டியர் வச்சு போதுமான அளவு நாங்கள் முயற்சி செய்தோம். எதனால காலதாமதம் ஆச்சு, எதனால லேட் ஆச்சுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதை நான் ஒன்றும் புதுசாக சொல்ல தேவையில்லை. கண்டிப்பாக இதில் எங்கே தவறு நடந்துச்சுன்னு தெரியும். ஸோ இதை திரும்ப திரும்ப நம்ம பேச வேண்டாம். கண்டிப்பாக இந்த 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 சதி செயலில் ஈடுபட்டவர்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவையான அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும்ன்றதை நம்புறோம்.
இப்ப இந்த மக்கள் சந்திப்பு வந்து வெளியில பண்றது இல்லாம இப்ப மண்டபத்துல பண்ற மாதிரி நிலைமை இருக்கு. இப்ப அடுத்த இடத்துல இதே மாதிரி தான் இருக்குமா இல்ல வெளியில
இல்லை, அது கண்டிப்பாக எங்களுடைய இப்போ பொதுச் செயலெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணுவாங்க. இப்போ இதை சம்மந்தமாக மட்டும் எடுத்து பேசிக்கலாம், மற்றதெல்லாம் வரும்.
சார் விசாரணை
எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. திரு மதியழகன் அவர்களுக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறோம். ஸோ அடுத்து தேவைப்பட்டால் அவர்களுக்கு தேவைப்பட்டால் எப்போதும் வரும்.
நன்றி நன்றி.
கண்டிப்பாக இதில் தேவையான குற்றவாளி தண்டிக்கப்படணும் தான் எங்களோட. நன்றிங்க. நன்றி நன்றி.
நீதி வெல்லும்.